வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா methi matar malai தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் வந்து சோம்பு. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டாணியை நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த வெந்தயக்கீரை மேத்தி இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே தாளிக்கணும். Full cream இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து மில்க் எடுத்துருக்கேன். இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் வந்து ஆயில் வச்சுட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்து இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். பட்டாணியை சேர்த்துக்கலாம். இது வேக வச்ச பட்டாணி. தேவையான சால்ட்டு, வேக வச்ச மேத்தியை சேர்த்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூனு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மில்க் ஆட் பண்ணிடலாம். Full cream இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டாலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நான் வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கேன், அதோட சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஸ்பிரிச்சுவல் ஆரான்ட்டு. அதுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலனாலும் ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து மற்றவங்களுக்கெலாம் போகும். இதில் வந்து பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் முதலே கூட தாளிக்கும் போது கூட சேர்க்கலாம், உங்கள் விருப்பம். ஆயில் இல்லாமல் பட்டர்லேயே வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.